ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தருகிறது? சார், சனி வக்கரமானப்ப என்ன பலன் கொடுத்தாரு, நிவர்த்தி ஆனப்ப என்ன கொடுக்க போறாரு? சனி வக்ர நிவர்த்தி என்றால் என்ன பொருள்னு புரிஞ்சுக்கோங்க. நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி சனி வக்கரமா இருக்கும்போது நிறைய தடைகளை கொடுத்தார். அந்த தடைகளை சரி பண்றார் அந்த சனி பகவான். அப்போ லாபங்களை தருவதற்காக வந்திருக்கார் சார், அவ்வளவுதான். அப்போ சனி பகவான் லாபங்களை தருவதற்காக வந்திருக்கிறார். ஓகே, என்ன லாபத்தை தரப்போறார்? என்ன லாபம்? இப்போ இந்த சனி பகவான் ரிஷபராசிக்கு முதல்ல யாருன்னு பார்க்கணும். ரிஷபராசிக்கு சனி பகவான் ஒன்பது பத்து குடையவர். அவர் பதினொன்றாம் இடத்தில் இருந்தார். நண்பர்களே, ஒன்பது பத்து குடையவர் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகும்? பத்து கூடிய தொழில்காரகன் பதினொன்று கூடிய லாபாதிபதி வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு தைரியம் வரும். நான் இப்பதான் பேசிட்டு இருந்தேன். ஒரு தைரியம் என்ன சொல்லுங்க? ஒரு தொழில் பண்றோமே, நம்ம ஏன் இன்னொரு தொழில் பண்ணக்கூடாது? நம்ம இதை பண்ணிட்டு இருக்கும் போதே பேரலாக நம்ம ஏன் வந்து இதை பண்ணக்கூடாது? ஒரு கோல்டு கடை நல்லா ஓடிட்டு இருக்கு, நம்ம ஏன் ஜெம் ஸ்டோன் பண்ணக்கூடாது? ஜெம்ஸ் நல்லா போயிட்டு இருக்கு, நம்ம ஏன் மளிகை கடை வைக்கக்கூடாது? மளிகை கடை நல்லா போயிட்டு இருக்கு, நம்ம ஏன் சலூன் கடை வைக்கக்கூடாது? சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் யோசிக்கும் போது we cannot brand everything. ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறத எப்படி பண்ணணும், ஒரே ட்ராக்ல போகணும். ஒரே ட்ராக்ல போனால் தான் அதை ஜெயிக்க முடியும். இப்போ பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது நிறைய ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, சார் எனக்கு கா ஹாஸ்பிட்டல் நல்லா ஓடுது சார், அதில் வர்ற வருமானத்தை எடுத்து நான் வந்து மளிகை கடையில் போடுறேன், இதில் வர்ற வருமானத்தை எடுத்து நான் வந்து ஸ்கூல் கட்டுறேன். தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாதீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பிஸ்னஸில் ரொட்டேஷன்லாம் பண்ணாதீங்க. ரொட்டேஷன் பண்ணுற அளவுக்கு நமக்கு டைம் இருக்கணும். முதல்ல இதை தனியாக பார்க்கணும், அதை தனியாக பார்க்கணும், அதை தனியாக பார்க்கணும். அதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் டைம் கிடையாது. ஒரு பிஸ்னஸை பார்க்கவே நமக்கு நேரம் இல்லை. இதில் நமக்கு அப்போது பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்ற போது என்ன நடந்திருக்கும்னா, பிஸ்னஸில் கையை சுட்டுக்கிட்டவங்க தான் நிறைய பேர். ஒரு கடை நல்லா ஓடுதுன்னா இன்னொரு கடை உடனே ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைய இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, பிராண்டிங்காக ஒரு கடை நல்லா ஓடுச்சுன்னா உடனே இன்னொரு இடத்துல இன்னொரு கடை, இன்னொரு இடத்துல இன்னொரு கடை, மூணு கடை பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றும் வளரல, ரெண்டு கடை பார்த்துக்கிற அளவுக்கு நமக்கு ஒன்றும் கூட்டம் வரல. இதெல்லாம் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போது இதெல்லாம் தான் உங்கள் பிரச்சனையாக இருந்தது. என்னடா போட்டுட்டோமே, கையை சுட்டுட்டோமே, என்ன பண்ணுறது? அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போட்டு கடையை ஆரம்பிச்சிட்டோமே, என்ன செய்யறது? இதுக்கப்புறம் இன்னொரு கடை வேறு போட்டோமே, என்ன செய்யறது? ஒன்றும் செய்ய வேண்டாம். சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார், இனிமேல் நீங்கள் தாராளமாக போடலாம். நண்பர்களே, சில பேர் ஒரு பிஸ்னஸில் சம்பாதிக்கிறீங்க, ஒரு பத்து ரூபாய் கிடைக்குது, அதை வச்சு நீங்கள் ரெண்டு சேர் வாங்கி போடணும். அதில் ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குது, அதை வச்சு ரெண்டு ஃபேன் வாங்கி போடணும். இப்படி தான் வளரணும். நம்ம என்ன பண்ணுறோம், வரும்போதே என்ன பண்ணிடுறோம், மொத்தமாக ஒரு பத்து லட்ச ரூபா இறக்கி கடைக்கு தேவையான எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே வாங்கிட்டு அதை உட்காந்து கடனை அடைக்கிறது. கடை சம்பாதிக்கிறதுக்கா கடன் அடைக்கிறதுக்கா? இதில் தெளிவாக இருக்கணும். நிறைய பேர் அப்படி ஆரம்பித்தாதான் சார் நமக்கு ஒரு கெத்து. இவ்வளோ வேகமாக ஆரம்பித்த எல்லாரும் அவ்வளோ சீக்கிரமாக கீழே விழுந்துருவாங்க. காரணம் என்ன, பட்ஜெட் மேனேஜ் பண்ண முடியாது.